Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமா உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நான் எங்க இருக்கிறேன் தெரியுமா பிரியமானவர்களே? செய்யார் பகுதியில ஆஹ், நேசம் முதியோர் இல்லத்திலிருந்து உங்களோடு கூட நான் பேசி கொண்டிருக்கிறேன். இந்த நாள்ல ஒரு வசனத்தை வாசித்து உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புறேன். யாத்திராகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். விதவையும் திக்கற்ற பிள்ளையும் ஒடுக்காமல் இருப்பீர்களாக. விதவையும் திக்கற்ற பிள்ளைகளையும் ஒடுக்காமலும் இருப்பீர்களாக என்று சொல்லி கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த இடத்துல திக்கற்ற பிள்ளைகளாக விதவைகளாக சில பேர் இந்த முதியோர் இல்லத்துல இருக்கிறாங்க. பாருங்க, இவங்களை ரொம்ப ஒடுக்கி அவங்க எல்லாரால கைவிடப்பட்டு சாப்பாடு கொடுக்காம அவங்கள சரியா விசாரிக்காம அவங்க மேல அன்பு செலுத்தாம அவங்களுடைய அஹ், பிரியமானவர் சில பேர் பே- அதாவது பிள்ளைங்களே பிள்ளைங்களே கொண்டு வந்து இங்க முதியோர் இல்லத்துல சேர்த்திருக்காங்க. இன்னும் சில பேர் வந்துட்டு கைவிடப்பட்ட நிலைமையில வந்து இங்க சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. நான் ஒண்ணு சொல்லட்டுமா? வசனம் சொல்லுகிறது பிரியமானவர்களே, விதவைகளையும் திக்கற்ற பிள்ளைகளை ஒடுக்காமல் இருப்பீர்களாக. யாரை ஒடுக்காதீங்க, யாரை துக்கப்படுத்தாதீங்க, யாரை வேதனைப்படுத்தாதீங்க. உங்களால முடிஞ்சது அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு நல்ல ஆகாரத்தை கொடுத்து அவங்கள விசாரித்து அவங்க மேல அன்பு செலுத்தி அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நீங்க செஞ்சீங்கன்னா பரலோகம் ரொம்ப சந்தோஷப்படும். பிரியமானவர்களே, சில பேருடைய கண்கள்ல கண்ணீர் நிறைந்த நிலைமையில இருந்ததை பார்க்கும்போது உள்ளமெல்லாம் உடைகிறது. யாரையும் ஒடுக்காதீங்க. உங்களை பெற்றெடுத்த தாய் தகப்பனை, உங்களை உங்களுக்காக பத்து மாசம் சுமந்து பெத்த பேரண்ட்ஸை நீங்க நல்லா கவனிங்க. அவங்க மேல அன்பு செலுத்துங்க. அவங்கள ஒடுக்கி அவங்கள வேதனைப்படுத்தி அவங்கள சாப்பாடு கொடுக்காம செலவு காசு கொடுக்காம அவங்கள க துக்கப்படுத்தி அவங்கள கலங்கடிக்காதீங்க. கர்த்தர் நிச்சயமாவே நியாயத்தீர்ப்பு நாட்கள்ல உங்களை கே- கணக்கு கேட்க வருவார். ஆகையினால உங்களால் முடிஞ்சது அவங்களை செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். இதுவரைக்கும் நாங்க செய்த பாவத்தை கர்த்தர் மன்னித்து கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்க. ஆண்டவரே, நாங்கள் ஒடுக்குகிறவர்களா இல்லாம, ஆண்டவரே நாங்கள் துக்கப்படுத்துகிறவர்களா இல்லாம, எங்க பேரண்ட்ஸ் ஆண்டவரை நாங்கள் நேசிக்க, அவர்கள் மேல் அன்பு செலுத்த, அவர்களுக்காக நாங்க எதையாவது செய்ய கர்த்தர் எங்களுக்கு பலன் தாங்க. ஆண்டவரே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்க திக்கற்ற பிள்ளைகளாக கைவிடப்பட்டவர்களாக நாங்கள் தள்ளி விடாதபடி நாங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் எங்க பேரண்ட்ஸை நாங்க நேசிக்க கனப்படுத்த கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். தொடர்ந்து இந்த நேசம் ஆண்டவரே முதியோர் இல்லத்திற்காக ஸ்தோத்திரம். இந்த இல்லத்தை கூட நீர் ஆசீர்வதித்து இதனுடைய எல்லா தேவைகளை சந்திங்க. கர்த்தர் ம- மகிமையான காரியங்களை செய்யும். உங்க நாம மையப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை நடத்துவார். ஆமென், ஆமென்.